ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தாறு. பதம் நாற்பத்தி ஐந்து. ச பகு ருச்சஸ்தாபிர் ஆபாரணீய தபக ஸ்ரீயா அனர்க்ய பரிச்சதேஷு கிருஹேஷு நானா உபவன அமலாம்பக சஹஸ்ஷு சௌகந்திக கானனேஷு. பதம் நாற்பத்தி ஆறு. மகார்ஹ சையாசன வஸ்திரபூஷண ஸ்நான அனுலேப அப்யவகார மால்யகை ஸ்வலங்கிருத ஸ்திரீ புருஷேஷு நித்யதா ரேமே அனுகாயத்விஜ பிருங்கவந்திஷு. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்பட்டு இப்போ பார்க்கலாம். சபரி முனிவர் ஒரு மிகச்சிறந்த முனிவராவார். எட்டு வகையான யோக சித்திகள் உள்ளன. அவை ஒன்று அனிமா, இரண்டு லஹிமா, மூன்று மஹிமா, நான்கு பிராப்தி, ஐந்து பிராகாமிய, ஆறு ஈச்சித்வ, ஏழு வசித்வ மற்றும் எட்டு காமாவசாயித. சபரி முனிவர் இதுவே எட்டு வகையான அஷ்ட சித்திகளாகும். சபரி முனிவர் தான் பெற்ற யோக சித்தியின் பயனாக பௌதீக சுகத்தை அனுபவிப்பதில் விசேஷ திறமையை வெளிப்படுத்தினார். பகுருஷ என்ற சொல் மந்திரம் பாராயணம் செய்வதில் கைதேர்ந்தவர் என்ற பொருளை குறிக்கிறது. பௌதீக ஐஸ்வர்யங்களை சாதாரண பௌதீக மார்க்கங்களின் மூலமாக அடைய முடிவதைப் போலவே மந்திரங்களின் மூலமாக சூட்சுமமான முறையிலும் அவற்றை அடைய முடியும். பௌதீக ஐஸ்வர்யங்களை சாதாரண பௌதீக மார்க்கங்களின் மூலமாக அடைய முடிவதைப் போலவே மந்திரங்களின் மூலமாக சூட்சுமமான முறையிலும் பௌதீக ஐஸ்வர்யங்களை அடைய முடியும். சபரி முனிவர் மந்திரங்களையெல்லாம் பிழையின்றி மிகச்சரியாக உச்சரித்து பௌதீக ஐஸ்வர்யங்களையெல்லாம் சேகரித்தார். ஆனால் வாழ்வில் அடைய வேண்டிய பூரணத்துவம் இதுவல்ல. அதன் பிறகு நாம் காணப்போவதைப் போல சபரி முனிவர் பௌதீக ஐஸ்வர்யத்தில் பல நாட்களுக்கு பின் மிகவும் அதிருப்தியடைந்தார். இதனால் அனைத்தையும் துறந்து வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்று ஏற்று வனர் வனத்திற்கு சென்ற அவர் முடிவான வெற்றியை அடைந்தார். ஆத்ம தத்துவத்தை அறியாதவர்கள் வாழ்வின் ஆன்மீக மதிப்பை அறிவதில்லை. இவர்களால் வெளிப்படையான பௌதீக ஐஸ்வர்யங்களில் திருப்தியடைய முடியும். ஆனால் ஆத்ம தத்துவத்தை அறிந்தவர்கள் பௌதீக ஐஸ்வர்யங்களில் ஊக்கம் கொள்வதில்லை. இதுவே சபரி முனிவரின் வாழ்வு மற்றும் செயல்களிலிருந்து நாம் பெறக்கூடிய உபதேசம் ஆகும். சபரி முனிவர் பிழையின்றி வேத மந்திரங்களை உச்சரித்து மிக ஆடம்பரமான ஆடை அணி ஆடை அணிகலன்கள், மிகச்சிறந்த இல்லம், மேலும் பலவகையான ஏரிகள் கொண்ட தூ தோட்டம், பூங்காவனம் என்று மிக ஆடம்பரமான வாழ்வில் தன் மனைவிகளுடன் ஈடுபட்டிருந்தார். அதன் பின்னர் அவர் அதிருப்தி அடைந்து வனத்திற்கு சென்றார். அதனால் சபரி முனிவரின் வாழ்வு மற்றும் செயல்களிலிருந்து நாம் பெறக்கூடிய உபதேசம் என்னவென்றால், பௌதீக ஐஸ்வர்யங்களால் நாம் ஒருபோதும் திருப்தியடையப் போவதில்லை என்பது மட்டுமே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு, சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தைந்து நாற்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை நிறைவடைந்தது.